啊！快跑！快跑、oh, <yeah. S 1>！

பக்கம் அக்குவ சொல்றீங்கை ஹண்ட்ரட் ருபீஸ் มามาปุ๊บอา ..and the rules. to four times for the That's all. Next. What the bloody hell do you mean by next? Look here, you load of thinking swine. Don't think you can scare me with your double crossing tactics. Now are you going to let me play the way I please.. ..or shall I beat the living daylights out of you? Why yeah, are you wasting your English? Speak in Tamil. Tamil. Shall I speak in Chen Tamil or your Tamil? Speak in my Tamil.

நீங்க வேணா வெக்கில் வையா புரி ஆமா நான் தான் ஒரு முக்கியமான வேலையா உங்களை பாக்குதான் மெட்ராஸ்கே வந்தேன் வீட்டுக்கு போயிருந்தேன் நீங்க இங்க வந்திருக்கா சொன்னாங்க பாருங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சந்திக்கக்கூடிய அவசியம் வீட்டுக்கே போறோம் மேடம் எச்சிருச்சு இந்த சைக்கிள் செயல் நீ தேவையா என்ன பொறுத்த வரைக்கும் உங்க பொண்ணு ராணி மாதிரி இருக்கான்னு சொல்லி பாருங்க லட்சுமி அவளை பத்தி கூட நான் அதிகமா கவலைப்படல ஏன்னா தான் அனுபவிக்கிற கட்டத்துக்கெல்லாம் காரணம் தன் தலையெழுத்துதான் சொல்லி சொல்லி அவர் தன்னை சமாதானப்படுத்திக்கிறான் ஆனா என் நண்பர் குடும்பத்து முதல் தடவை அந்த கதையை கேட்ட உடனேயே எனக்கு என்னமோ மாதிரி ஆய் போச்சு அவங்களுக்கு எப்படியாவது உதவி தான் ஆகுங்கிற முடிவுக்கே நான் வந்து லட்சுமி இருக்கக்கூடிய இடத்துல ராணி வந்து கொஞ்ச நாளைக்கு லட்சுமியா நடிச்சா போதும் சகலமும் சரியா போதும் இவன் நண்பன் செய்த உதவியை இப்பவும் மனசுல வச்சுக்கிட்டு அந்த குடும்பத்துக்கு எப்படியாவது உதவி செய்யறோம்னு துடிக்கிறாரே இப்படி ஒரு நன்றி உழைச்சுள்ள பையனை நாம தேடி போனாலும் கண்டுபிடிக்க முடியுமா அந்த குடும்பத்துக்காக இல்லாட்டாலும் இவனுக்காக அவர்களுக்கு எப்படியாவது உதவி செய்தோம் ஆகணுங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன் என்ன சார் இவ்வளவு யோஜனை பண்றீங்களே ஒண்ணும் இல்லப்பா என் பொண்ணு இன்னொருத்தருக்கு மனைவியாக நடிக்கிறோம்னு சொன்னே இல்ல அதை பத்தி உலகம் என்ன நினைக்கும்னு உலகத்தை பத்தி வேணப்பா அதை பத்தி கவலைப்பட்டு ரொம்ப நாள் ஆச்சு என் பொண்ணுக்கும் எதிராலம் இருக்கு இல்லையா என் பொண்ணு நடிக்கிறது நடிப்பு தாங்கிற நம்பிக்கை அவளுக்கு கணவனா வரப்போற அந்த ஒரு பையனுக்காவது உண்டாகணும் இல்லையா ஆமா அப்படினால பையன் கிடைக்கிற வரைக்கும் நான் எப்படியா என் பொண்ணை இந்த நெருப்பாத்துல நீண்ட சொல்ல முடியும் எனக்கு நடிக்க தெரியுதோ இல்லையோ மத்தவங்க நடிக்கிறது நடிப்பா இல்லையா புரிஞ்சுக்க முடியும் சரி இருக்கா கேட்டாரு நீங்களே பேச முடியும் ஒரு பெரிய காரியத்தை கொஞ்சம் பொருங்க பெரிய விஷயத்தை நினைச்சுக்கிட்டு ரொம்ப பேர் சின்ன சின்ன விஷயங்களை கோட்டை விட்டுடுவாங்க நாம அப்படி பண்ணிடக்கூடாது

ஒரு சின்ன விஷயம் நாம சித்தத்தை ஆரம்பிக்கிற வரைக்கும் அந்த ரூம் பத்தி வெளியே வரக்கூடாது ஒரே ரூம்ல அடைஞ்சு கிடக்கிறது ரமஸா இருக்கும் ஆனா என்ன Capital... பிடு தான் இந்த பொண்ணு கணக்குல kad dziuryak 어� 느낌. warrior taken by the partido where there மண்டைய a cannot果. Around 5%길 Movys COB your dad, nyamuk 여기 어울리 nadie tradition. bucksar,うまぶimu sub litio? имividades sir.. is wearing a Marvel Faris ken advising you are family. yangah?

இந்த காயத்துக்கு போய் ராயம் அங்க ரொம்ப அழகா இருக்கு பச்சை டப்பா இருக்கு

வைரம் வாழ்ந்த வாழ வைக்கிற நினைக்கிற உள்ள போலவே இருக்க அவருடைய உருவத்தையும் உங்கட்டை இல்லாத அவருடைய தைரியத்தையும் உண்டுபடுத்தி உங்களுக்கெல்லாம் நல்வாழ்வு கொடுக்கணும் அழைச்சு வந்திருக்கிறேன்

அந்த பொண்ணு சொல்றது கீழ எல்லாம் சரியாயிடும் வந்து நான் இருக்கிற எல்லா இடத்தையும் நீ எடுக்க போறீங்களே அது ரொம்ப என்ன டேஞ்சர் நீங்க ஒண்ணுமே புரிஞ்சுக்காம பேசுறீங்க எல்லாரும் உங்களை தான் நம்புவாங்க அதே மாதிரி என் வீட்டுக்காரரும் உங்களை நானு நம்பி ஏதாவது நடந்து போச்சுன்னா அத அப்புறம் சரிப்படுத்த முடியுங்களா ஓஹோ உனக்கு அந்த பயம் வந்துருச்ச ஏ பைத்தியம் டாக்டர் நானோ உயிர் புயிர காதலிக்கிறோமா நான் இங்க விட்டுட்டு போறேன்

அவரு முழிக்கிற மொழி என்னன்னு எனக்கு தோனங்க தெரியும் சரி அப்படி உன் வீட்டுக்காரரை முழிக்கிற நேரத்துல அவருக்கும் தெரியாம ஒன்ன நான் அந்த இடத்துக்கு அனுப்பிச்சிடுறேன் அனுப்புவேங்களா நிச்சயமா அனுப்புறேன் வீட்டுக்காரருக்காக காட்டுக்குறனுங்க அது கொஞ்சம் சீக்கிரமா செஞ்சுருங்க உம் இதனை குறைத்துல்ல